யார் இந்த வேதாசலம் பிள்ளை? இவரை தான் மறைமலை அடிகள்னு நம்ம வந்து சொல்லுவோம். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தமிழையும் தமிழை பற்றியும் சொற்பொழிவுகள், சமய சைவ சமய சொற்பொழிவுகள் ஆற்றி மிகப்பெரிய ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்கிறார் நம்மளுடைய மறைமலை அடிகளார் அவர்கள்.
Artlist dot i o.
முதல் முதல்ல இந்த கழகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினது நம்மளுடைய மறைமலை அடிகள். அதனாலதான் பொதுநிலை கழகம்னு ஒரு உருவாக்குறார்.
Music licensing reimagined.
Periyar அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது கடவுள் மறுப்பு கொள்கை எடுக்கும்போது அந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் இவர் எதிர்க்கிறார். மறைமலை அடிகளார் எங்கேயாவது போய் மீட்டிங்ல சொற்பொழிவு ஆட்டும் போது அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சில நேரங்கள்ல சண்டையும் நடந்திருக்கிறதாக வரலாறுல சொல்றாங்க. மறைமலை அடிகள் வந்து கேட்கிறார், நீங்க கடவுள் இல்லைன்னு நீங்க வந்து வெறும் இந்து மதத்தை மட்டும் சைவ மதத்தை மட்டும் நீங்க சொல்றீங்களே, ஏன் நீங்க வந்து ஒரு இஸ்லாம் மதத்தினரோ ஒரு கிறிஸ்டியன் மதத்தினரோ நீங்க சொல்லல? அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க பதில் தாக்குதல் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு கூர்மையான ஒரு ஆழமான ஒரு கருத்து இவருடைய ஒரு கொள்கையில் ஒரு பிடிமானமாக இருந்து இந்த கருத்து வைக்கிறார்.
Artlist dot i o.
அந்த மாதிரி சண்டைகள் நடக்கும் பொழுது பெரியார் அவர்களே மிகவும் வருந்தி மறைமலை அடிகள் கிட்ட ஓப்பனாகவே மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். நம்ம சுயமரியாதை இயக்கத்துக்காரருக்கு இந்த மாதிரி பண்ணது மன்னிப்பு கேட்டு மறைமலை அடிகளாரை பற்றி புகழ்ந்து தன்னுடைய குடியரசு இதிலும் எழுதியிருக்கிறார். வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம kanchi thamizhan யூடியூப் சேனல்ல நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நாகப்பட்டினத்தில் பிறந்த வேதாச்சலம் பிள்ளையை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யார் இந்த வேதாச்சலம் பிள்ளை? இவரை தான் மறைமலை அடிகள்னு நம்ம வந்து சொல்லுவோம். இவர் சொக்கநாதன் பிள்ளைக்கும் சின்னமலை அம்மையாருக்கும் ஒரு மகனாக பிறக்கிறார். இவர் வந்து நாகப்பட்டினத்தில் பிறந்து அங்கேயே பள்ளி படிப்புகளை வந்து படிக்கிறாங்க. ஒரு ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் தான், நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு ஃபார்மல் எஜுகேஷன் கல்வியை கற்று, பிறகு இவருக்கு தமிழ் மேல இருந்த ஒரு ஆர்வத்தினாலையும் இந்த ஃபார்மல் எஜுகேஷன் மேல ஈடுபாடு இல்லாததுனால என்ன பண்றாரு, நாராயண பிள்ளை அப்படின்றவர்கிட்ட தமிழ் முறைப்படி படிக்கிறார். அதுக்கப்புறம் சோமசுந்தர நாயக்கர் அவர்கிட்ட சைவ சித்தாந்த நெறிமுறைகளை படிக்கிறார். பிறகு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கிட்ட என்ன பண்றாங்க, தமிழ் இலக்கண இலக்கியங்களை வந்து படித்து அதில் ரொம்ப அறிவு தெரிந்திருக்கிறார் வேதாச்சலம் பிள்ளைன்னு சொல்லப்படுற மறைமலை அடிகள் அவர்கள். வேதாச்சலம் பிள்ளை அவர்கள் தமிழ் மேல இருந்த ஒரு ஒரு லவ்னால இவரை வந்து உண்மையிலே பெற்றவர்கள் வைத்த பேரை ஏதோ ஒரு விஷயத்துக்காக மாத்திப்பாங்க. ஆனால் தமிழ் சுத்த தமிழ்ல தான் என்னுடைய பெயர் இருக்கணும்னு தமிழ் மேல் இருந்த அளவு கடந்த ஒரு காதல், ஒரு பற்றுனால என்ன பண்றாரு, தன்னுடைய பெயரை முழுமையாக தமிழினுடைய விளக்கமா இருக்கிறதுக்கு மாத்துறார். அதாவது வேதம் என்றால் மறை, அசலம் என்றால் மலை. இவரை சுவாமிகள்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் இவர் வந்து சைவ சமய எழுத்தாளர், பேச்சாளர். இது மட்டும் இல்லாம ராமலிங்க அடிகளாரனுடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், இந்த ஜோதி வழிபாடுலையும் இவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டதுனால இவர் சுவாமிகள், வேதாச்சலம் சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இதைத்தான் இவர் வந்து வேதாச்சலம் சுவாமிகள்ன்றத மறைமலை அடிகள், அதாவது சுவாமிகள் அப்படின்றது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை, அடிகள் வந்து ஒரு பெயர் மாத்துறார். இவருடைய என்ன தாக்கங்கள் எப்படி இருந்திருக்குன்னா, ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக இந்த தமிழில் ஒரு பாசியை போல் சமஸ்கிருத வார்த்தைகளும் பிரிட்டிஷ்னால வர இங்கிலீஷ்னுடைய வார்த்தைகள் புகுந்து தமிழினுடைய ஒரு உண்மையான ஒரு சொற்கள் வந்து மிக்ஸ் ஆயிடுதுன்றதை ரொம்ப தெளிவுபடுத்தி இவர் எடுத்த முயற்சிகளால் தான் தமிழ் சுத்த தமிழாக பயன்பாட்டுக்கு வருது. இவர் எப்படின்னா, இவர் தன் பெயரை மாற்றிக்கொள்கிறார். இதே போன்று நிறைய விளக்க நூல்களையும் தமிழுக்காக எழுதியிருக்கிறார். இவர் தனித்தமிழ் இயக்கமும் நடத்தியிருக்கிறார். அதாவது தனித்தமிழ் இயக்கம் என்றால் என்ன அப்படின்னா, தமிழில் மற்ற வார்த்தைகளுக்கு கலப்பு இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தவர். இவர் வெறும் நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருந்தாலுமே கூட இவர் தமிழ் இலக்கணம்லாம் அவுட் சைட்ல வெளியில இருக்கிற ஒரு மகான்கள் கிட்ட கத்துக்கிறார். இவர் என்ன பண்றார், சித்தாந்த தீபிகை அப்படின்ற ஒரு மாத ஒரு பத்திரிகை, மாத இதழ், அந்த பத்திரிகையில ஒரு உதவி ஆசிரியராக பணிபுரிகிறார் நம்மளுடைய மறைமலை அடிகளார் அவர்கள். அதுல இவர் தமிழ் காற்றிய பங்கு, இதுக்கு நிறைய ஒரு வாசகர் கூட்டமே இருந்தது. இது மட்டும் இல்லாம அந்த ஒரு சித்தாந்த தீபிகையிலிருந்து வெளியில வந்து இவராகவே ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஞானசாகரம் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். பிறகு அதுக்கு வந்து அறிவு கடல் அப்படின்னு பெயர் மாற்றி அந்த பத்திரிகையும் நடத்துறார். இதுக்கப்புறம் இந்த பத்திரிகைகள்லாம் நடத்திட்டு இருந்த டயத்துல இவருக்கு வந்து சென்னைக்கு வரார். சென்னையில நம்மளுடைய மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்ல இவருக்கு தமிழ் ஆசிரியருக்கு இவர் வந்து அப்ளிகேஷன் போடுறார். இவர் இன்டர்வியூ எடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பரிதிமார் கலைஞர்னு சொல்லப்படுற சூரிய நாராயண சாஸ்திரிகள். அவரும் தமிழ் மீது ஈடுபாடு கொண்டு தன் பெயரை பரிதிமார் கலைஞர்னு மாற்றிக்கொண்டவர். அவர் தான் இவர் இன்டர்வியூ எடுத்து இவருடைய ஒரு தமிழ் அறிவு புலமையும் தமிழ் தூய அந்த ஒரு விஷயத்திலையும் இவருக்கு ரொம்ப பிடித்து போனதனால் இவருக்கு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிகிறார் மறைமலை அடிகளார் அவர்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல என்ன நடக்குதுன்னா, இங்கிலீஷ் மீடியம் வந்து நிறைய எல்லா காலேஜ்களையுமே மாத்துறாங்க. அதனால் நிறைய தமிழ் வழி இருந்த எஜுகேஷன் போய் இங்கிலீஷ் மீடியம் வரும்பொழுது நிறைய தமிழ் ஆசிரியர்களுடைய வேலை பறி போகுது. இருந்தாலும் பரிதிமார் கலைஞர் அவர்கள் இவரை ரெக்கமெண்ட் பண்ணி இவருக்கு அந்த வாய்ப்பை அந்த நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லும்பொழுது, இல்லை எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் தமிழுக்கு இதை விட நான் பெரிய ஒரு பங்காற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அப்பவே ஒரு வேலையை ரிசைன் பண்ணிட்டு மாசம் இருபத்தி இருபத்தஞ்சு ரூபாய் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் சம்பளம் வாங்கியிருந்தாலும் தன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தமிழையும் தமிழை பற்றியும் சொற்பொழிவுகள், சமய சைவ சமய சொற்பொழிவுகள் ஆற்றி மிகப்பெரிய ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்கிறார் நம்மளுடைய மறைமலை அடிகளார் அவர். மறைமலை அடிகள் வந்து காலேஜில் கிளாஸ் எடுக்கும்போது மாணவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்த விதமாக அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படின்றது வந்து இவருடைய கிளாஸ் எடுக்கிற மெத்தடை பார்த்து மாணவர்கள்லாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கிறாங்க. பிறகு மாணவர்கள்லாம் பிடித்து படிச்சு முடிச்ச மாணவர்கள்லாம் என்ன பண்றாங்க, இவர்கிட்ட வந்து நீங்க இதை வந்து ஒரு புஸ்தகமா எழுதுங்க, இவ்வளோ நல்லா இருக்குது, ஈஸியா புரியுது அப்படின்றதுக்காக இவர்கிட்ட சொல்றாங்க. அவரு அப்போ இவர்கிட்ட பணம் இல்லாத காரணத்தினால் மாணவர்களே தன்னுடைய சொந்த காசை கொடுத்து இவர் தமிழுக்கு எடுக்கக்கூடிய அந்த வகுப்புகளை எல்லாம் ஒரு புக்கா போடுறாங்க. அப்பெல்லாம் வந்து கட்டுரை புக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த புக்கு பெயர் என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, தமிழ் தாய், சிந்தனை கட்டுரைகள், அறிவுரை கோவை, இது போன்ற மாணவர்களே ஸ்பான்சர் பண்ணி இவருடைய புக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இவர் வெறும் தமிழை பத்தி மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரா, தமிழ் மீது பட்டு இருக்கிறதுனால வெறும் தமிழ் தமிழ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா அதுவும் இல்லை. அதுதான் இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம். என்னன்னா, தமிழை நாம் நேசிக்கணும் அப்படின்னா ஏன் தமிழ் நம்ம நேசிக்கணும், ஏன் இங்கிலீஷ் சமஸ்கிருத வார்த்தைகள் இதுல வருதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சமஸ்கிருதத்தை இங்கிலீஷும் தன் சொந்த முயற்சியால் இதுல படிச்சிருக்கிறார். படித்து அதுல வந்து அறிவு பெற்று அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்காலரா இருந்திருக்கிறார் மறைமலை அடிகளார் அவர்கள். அப்போ சமஸ்கிருதத்திலிருந்து நிறைய நூ நூல்களை தமிழ்ல பெயர் மொழிபெயர்த்திருக்கிறார். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய நிறைய நூல்களை தமிழிலும், தமிழில் இருக்கும் நிறைய நூல்களை இங்கிலீஷ்லயும் வந்து இவர் மொழிபெயர்த்திருக்கிறார். அதாவது தனித்தமிழ் இயக்கம் நடத்தினாலும் தமிழ் பொது கழகம், பொதுநிலை கழகம் நடத்தினாலும் இவர் என்ன பண்றாருன்னா இங்கிலீஷ்லயும் நிறைய புக்ஸ் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார் மறைமலை அடிகளார் அவர்கள். தமிழ்ல மட்டும் ஆராய்ச்சி பண்ணாம இவர் என்ன பண்றாரு, இவரோட ஒரு ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன ஆகுதுன்னா, வேலையை ரிசைன் பண்ணிட்டு தமிழுக்காக ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இவர் நிறைய இங்கிலீஷ்லயும் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். இன்னைக்கெல்லாம் இப்போ ஒரு கம்பெனியினுடைய ஒரு சிஇஓ, ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர் எல்லாமே பர்சனாலிட்டி ட்ரைனிங், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நிறைய கிளாஸ் போய் அட்டன் பண்றாங்க லட்சக்கணக்கில் கொடுத்து. ஆனால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே self development, personality development, self improvement, telepathy, hypnotism, mesmerism இதை போன்ற ஒரு சைக்காலஜிக்கல் ரீதியான ஒரு விஷயத்திலுமே ஆராய்ச்சி பண்ணி அது சம்பந்தமா புக் எழுதியிருக்கிறது வந்து மிகவும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு வியக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாம முதல் முதல்ல இந்த கழகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினது நம்மளுடைய மறைமலை அடிகள். அதனாலதான் பொதுநிலை கழகம்னு ஒரு உருவாக்குறார். அது மட்டும் இல்லாம தனித்தமிழ் இயக்கமும் ஆரம்பித்து தூய தமிழ் தமிழ் பியூரிட்டனிசமையும் இவர் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இவர் சங்க இலக்கிய நூல்களான தொல்காப்பியம், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், திருக்குறள் போன்ற எல்லா நூல்களுமே படிக்கிறதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டட், படிச்சு அதை ஒரு சாமானியன் புரிஞ்சுக்கிறதுக்கு. இதை போன்று சங்க இலக்கிய நூல்கள் ஒரு காமன் மேன், ஒரு சாதாரண ஒரு சாமானியனுக்கும் புரியும்படி தமிழ் வீதிகளில் இதை வந்து உலாவ விட்டு இதை எல்லாரும் பொதுமக்களும் பேசக்கூடிய லெவலுக்கு ஒரு உரை எழுதியவர், இதுக்கு விளக்கம் கொடுத்தவர் நம்மளுடைய மறைமலை அடிகளார். அதுதான் இவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இவர் இந்தி திணிப்புக்கும் சுதந்திரத்துக்கும் இவர் வந்து நிறைய பங்காற்றி இருக்கிறார். அதாவது பிராமணர்கள் எதிர்ப்பாகட்டும், இந்தி திணிப்புக்கு இவர் எதிரானவர். அதே நேரத்தில் இவர் சைவ மதத்தை மிகவும் நம்பக்கூடியவர். பெரியார் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது கடவுள் மறுப்பு கொள்கை எடுக்கும் போது அந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் இவர் எதிர்க்கிறார். இதனால் சுயமரியாதை இயக்கத்தில் இருக்கக்கூடிய அங்க பெரியார் கீழே இருக்கிற அவருடைய சீடர்கள் வந்து மறைமலை அடிகளார் எங்கேயாவது போய் மீட்டிங்ல சொற்பொழிவு ஆட்டும் போது அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சில நேரங்களில் சண்டையும் நடந்திருக்கிறதாக வரலாறுல சொல்றாங்க. அந்த மாதிரி சண்டைகள் நடக்கும் பொழுது பெரியார் அவர்களே மிகவும் வருந்தி மறைமலை அடிகள் கிட்ட ஓப்பனாகவே மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். நம்ம சுயமரியாதை இயக்கத்துக்காருக்கு இந்த மாதிரி பண்ணது மன்னிப்பு கேட்டு மறைமலை அடிகளாரை பற்றி புகழ்ந்து தன்னுடைய குடியரசு இதிலும் எழுதியிருக்கிறார். ஏன் இந்த சண்டை வந்திருக்கு அப்படின்னா, மறைமலை அடிகளார் வந்து கேட்கிறார், நீங்க கடவுள் இல்லைன்னு நீங்க வந்து வெறும் இந்து மதத்தை மட்டும் சைவ மதத்தை மட்டும் நீங்க சொல்றீங்களே, ஏன் நீங்க வந்து ஒரு இஸ்லாம் மதத்தினரோ ஒரு கிறிஸ்டியன் மதத்தினரோ நீங்க சொல்லல? அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க பதில் தாக்குதல் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு கூர்மையான ஒரு ஆழமான ஒரு கருத்து இவருடைய ஒரு கொள்கையில் ஒரு பிடிமானமா இருந்து இந்த கருத்து வைக்கிறார். இந்த நாள் வந்த சண்டையை தான் பெரியார் அவர்கள் இவர்கிட்ட தன் குடியரசு இதழில் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். கழகம்ன்ற வார்த்தையை உருவாக்குனதும் இவர்தான். பெரியாரே வந்து குடியரசு பத்திரிகையில் இவரை பற்றி புகழ்ந்து எழுதி மன்னிப்பும் அவருடைய சுயமரியாதைக்காரர்கள் செஞ்ச விஷயத்துக்கு மன்னிப்பும் கேட்டவரும் மறைமலை அடிகளார் அதுக்கான சொந்தக்காரர். இந்தி திணிப்பு எதிராக இவர் கடுமையான ஒரு போராட்டங்களை சென்று சிறைக்கும் சென்றிருக்கிறார் மறைமலை அடிகளார் அவர்கள். இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பெரியாருடனே மேடையில் ஏறி இந்தி திணிப்புக்கு எதிராக ஒரே மேடையில் முழங்கியவர் மறைமலை அடிகளார் அவர்கள். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வாழ்க்கையில காதலித்தது இரண்டே விஷயம்தான். ஒன்று இவருடைய மனைவி குடும்பம், இரண்டாவது தமிழ், தூய தமிழ். இவர் மனைவி இறந்து ஒரு இரண்டு மாத காலத்தில் இவரும் இறந்து விட்டார். இவருக்கு ஏழு குழந்தைகள் இருப்பதாக சொல்றார். அவருடைய பேரன் பேத்திகள் எல்லாம் இன்னும் நம்மளுடைய பல்லாவரத்துல இருக்கிறாங்க. இவர் தன்னுடைய வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தமிழ் ஆராய்ச்சிக்காக பல்லாவரத்தில் வந்து நிறைய நூல்களை எழுதி, இவர் வந்து இவர்கிட்ட காசு இருந்ததுன்னா போய் புக்கை வாங்கிட்டு வந்துருவார். இவர் இறந்த பிறகு இவருடைய புக் அவர் வீட்டில் அவ்வளோ நிறைய புஸ்தகங்கள், புக்ஸ் இருந்துன்னு சொல்லி அதை வந்து மறைமலை அடிகளார் லைப்ரரினே வந்து பல்லாவரம்ல வச்சிருக்கிறாங்க. அதுக்கு இவருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உடையவர் மறைமலை அடிகளார் அவர்கள். அந்த காலத்தில் பார்ப்பனர்களால் ஒரு கட்டுக்கதை அவிழ்த்து விடப்பட்டு இருக்கும். அதாவது என்னன்னா, வடமொழியிலிருந்து வந்ததுதான் தமிழ் மொழி, சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததுதான் தமிழ், தமிழை விட சமஸ்கிருதம் ரொம்ப மூத்த ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம தமிழர்களும் ஆரியர்களும்ன்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு, சமஸ்கிருதம் தமிழ் போன்ற பிரச்சனைகள் இருந்தது. இவருடைய ஒரு பங்களிப்பினாலதான் தமிழ் எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு பழமையானது, தூய தமிழ் வார்த்தைகளை யூஸ் பண்ணதுனாலதான் இன்னைக்கு தமிழ் மொழிக்கு ஒரு செம்மொழி அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் மறைமலை அடிகளார். தமிழ் தேசியமாகட்டும், தமிழ் இப்ப இருக்கிற தூய தமிழ் அமைப்புகளுக்காகட்டும், சைவ சித்தாந்த அமைப்புகளுக்காகட்டும், இது எல்லாத்துக்குமே முன்னோடி, இந்த நூற்றாண்டின் ஒரு விடிவெள்ளி, தமிழுக்கு இவர் ஆற்றிய ஒரு தமிழ் மகன், தமிழ் கடல் தான் மறைமலை அடிகளார் வேதாச்சலம் பிள்ளை அவர்கள். மறைமலை அடிகளாருக்கு நம்மளுடைய இந்திய அரசாங்கம் ஒரு தபால் தலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். மறைமலை அடிகளாரினுடைய லைப்ரரி வந்து சரியான ஒரு பராமரிப்பில் இல்லாததாக பல்லாவரத்தில் இருக்கிறதாக நமக்கு தெரிய வருது. இதையெல்லாம் சரிப்படுத்தி தமிழ் நாளிலே கூட இவருடைய பிறந்த நாளை வந்து நாம் கொண்டாடலாம். மறைமலை அடிகளாருடைய புகழ் வாழ்க. அவருக்கு செய்த தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் சைவ சமயத்துக்கு ஆற்றிய தொண்டும் பல்லு பல்லாண்டு வாழ்க. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். நம்ம சொந்தங்கள் அனைவரும் இதை போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நம்மளுடைய kanchi thamizhan சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.